வணக்கம் மகளே. தஞ்சாவூர் மாவட்டம் திருவையாறு தாலுகா இளங்காடு கிராமத்தை சேர்ந்த பாட்டி தான் அபிலேஷ் பேகம், வயது அறுபத்தைந்து. இவர் தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கடந்த நான்காம் தேதி நடைபெற்ற மக்கள் குறைதீர்ப்பு முகாம் கூட்டத்தில் கலந்துக்கிட்டு தனக்கு முதியோர் உதவித்தொகை வேணும் அப்படின்னு சொல்லி மனு கொடுத்துருக்காங்க. அப்போது மாவட்ட ஆட்சியரான பிரியங்கா பங்கஜம் வந்து அந்த மனுவை வாங்கியிருக்காங்க. வாங்கும் போதே அவங்க அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. காரணம், இந்த பாட்டியோட வயிறு ரொம்ப பெருசாக வீங்கி போய் இருந்திருக்கு. நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தாலும் கூட இந்த அளவுக்கு வந்து ஒரு பெருசாக இருக்காது. ஆனால் ஒரு அறுபத்தைந்து வயது மதிக்கத்தக்க பாட்டியோடைய வயிறு ஏன் இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்து அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. அப்போ அந்த முதிய பாட்டிக்கிட்டே கேட்டிருக்காங்க. அந்த பாட்டி வந்து தன்னுடைய அந்நியாரோட அந்த கூட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டாங்க. அப்போ அவங்க உடலுக்கு என்னம்மா பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஆட்சியரான பிரியங்கா பங்கஜம் கேட்டிருக்காங்க. அப்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து சாம்பல் சாப்பிட்டேன், சாம்பல் சாப்பிட்டதால தான் என்னுடைய வயிறு இப்படி வீங்கி போச்சு. அப்போ நீங்கள் ஏதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்களா, டாக்டர் போய் பார்த்தீங்களா, என்ன ஏது செக் பண்ணீங்களா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நான் செக் பண்ணலை, ஆனால் இந்த என்னுடைய வயிறு ரொம்ப நாளாகவே வந்து இப்படி தான், நீண்ட காலமாக என்னுடைய வயிறு இப்படி தான் வீங்கி போயிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இதை கேட்டு அதிர்ச்சியான பிரியங்கா பங்கஜம் வந்து உடனடியாக தஞ்சை அரசு மருத்துவமனை தொடர்பு கொண்டு இந்த மாதிரி சிகிச்சை மேற்கொள்ள தேவையான நடவடிக்கை எடுக்குமாறு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் அந்த பாட்டியான அபிலேஷ் பேகம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை எனக்கு எந்த ட்ரீட்மெண்ட்டும் வேண்டாம், எனக்கு ரொம்ப நாளாகவே வந்து இப்படி தான் இருக்குது, எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எனக்கு நீங்கள் முதியோர் உதவித்தொகை மட்டும் எப்படியாவது கொடுத்துருங்க, அது மட்டும் எனக்கு போதும், எனக்கு ட்ரீட்மெண்ட்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி ட்ரீட்மெண்ட் எடுக்க மறுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் அபிலேஷ் பேகம் அபிலேஷ் பேகத்தை இந்த கலெக்டரான பிரியங்கா பங்கஜம் வந்து பேசி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி, இல்லைம்மா நீங்கள் கண்டிப்பாக போய் பார்க்கணும், ஏன் வந்து உங்கள் வயிறு இவ்வளோ பெருசாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும், ஏன்னா நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தால் கூட ஒரு பெண்மணிக்கு இந்த அளவுக்கு பெருசாக இருக்காது, ஆனால் உங்கள் வயிறு வந்து இந்த அறுபத்தஞ்சு வயசுலேயும் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது, எனக்கு சந்தேகமாக இருக்குது, நீங்கள் வந்து போய் உடனே வந்து நீங்கள் போய் செக் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சொல்லியிருக்காங்க, இல்லைம்மா ஹாஸ்பிட்டல் போனால் நீங்கள் வந்து என்ன தங்க வைப்பீங்க, ஏதாவது அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு தெரியாது, ஏன்னா என் கூட யாருமே இல்லை, நான் மட்டும் என்னால் தனியாக இருக்க முடியாது, எனக்கு கூட என் கூட இருந்து பார்த்துக்கிறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு அந்த பாட்டி வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ அது அப்படியா, சரி அதுக்கும் நான் வந்து ஆட்களை அரேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுக்கு யாரும் இல்லாத அறிந்த அந்த மாவட்ட ஆட்சியர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இரண்டு சமூக நல பணியாளர்களை அவங்களுக்கு துணையாக வந்து அனுப்பியும் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து மருத்துவமனையில் போயிட்டு அந்த பாட்டியை வந்து செக் பண்ணி பார்க்கும்போது அந்த பாட்டியுடைய வயிற்றுல கிட்டத்தட்ட வந்து ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது பதினஞ்சு கிலோ கட்டி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அறுவை சிகிச்சை செய்து தான் ரிமூவ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி அதற்கான ஏற்பாடுகளையும் செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த சமூக நல பணியாளர்கள் தான் அவங்க சொந்தக்காரங்க மாதிரி அந்த பாட்டிக்கு வந்து ரொம்ப உறுதுணையாக வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இதையடுத்து தஞ்சாவூர் மாவட்ட கல்லூரி மருத்துவமனையின் முதலமைச்சர் முதல்வரான டாக்டர் பாலாஜிநாதன் அறிவுரையின்படி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மருத்துவர்களுடைய ஆலோசனைக்கு பிறகு கடந்த ஒன்பதாம் தேதியன்று புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர் மருத்துவர்களான மாரிமுத்து, பாரதிராஜா முனுசாமி, மயக்கவியல் மருத்துவரான உதயணன் தலைமையிலான குழு கடினமான அறுவை சிகிச்சை செய்து அந்த பெண்ணுடைய வயிற்றிலிருந்து முப்பது கிலோ கட்டியை வந்து வெற்றிகரமாக அகற்றியிருக்காங்க. ஸ்கேன் பண்ணும்போது ஒரு பதினஞ்சு கிலோ கிட்ட தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிருக்காங்க. ஆனால் அறுவை சிகிச்சை செய்யும் போது தான் அந்த பெண்ணுடைய வயிற்றுல கிட்டத்தட்ட முப்பது கிலோ அளவில் வந்து அந்த கட்டி இருப்பதை கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் அதை வெற்றிகரமாக வெளியும் எடுத்து அகற்றியிருக்காங்க.
இந்த மாதிரி அறுவை சிகிச்சை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டியுடைய சொந்தக்காரங்க கிட்டையும் அவங்க அனுமதியும் பெற்றுக்கிட்டாங்க. இந்த தகவலை கேள்விப்பட்ட மாவட்ட ஆட்சியர் உடனடியாக தஞ்சாவூர் மருத்துவமனைக்கு நேரிலேயே வந்து அந்த பெண்ணுடைய உடல்நலம் பற்றி அறிந்து மருத்துவ குழுவினரையும் பாராட்டினாங்க. வெற்றிகரமாக அறுவை சிகிச்சை செய்ததற்கு அந்த மருத்துவரையும் பாராட்டினாங்க. அறுவை சிகிச்சைக்கு பிறகு அந்த பெண் வந்து தற்போது குணமடைந்திருக்காங்க. தமிழ்நாடு அரசு மருத்துவக் கல்லூரியில் இது போன்ற அறுவை சிகிச்சை மூலமாக முப்பது கிலோ கட்டியை அகற்றியது இதுவே முதல் முறை. அரசு மருத்துவமனையில் முதலமைச்சருடைய மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் இந்த பெண்ணிற்கு இலவசமாகவே அறுவை சிகிச்சையும் செய்யப்பட்டுள்ளது. இந்த பாட்டி தன்னுடைய கட்டி பெரிதாக இருந்ததால மன அழுத்தத்தின் காரணமாக அவங்க யாருடனும் பேசாமல் இருந்திருக்காங்க. தற்போது அந்த கட்டி அகற்றப்பட்டு அவங்க நலமுடனும் இருக்காங்க. இதை விட இன்னொரு அதிர்ச்சியான சம்பவம் என்னன்னா, இந்த பாட்டி வந்து ஏழ்மையான சூழ்நிலையும் பிஹெச்டி படிச்சிருக்காங்க. அவங்க கட்டி பெருசானனால தான் அவங்க மன அழுத்தம் ஏற்பட்டு தான் அவங்க யாருடனும் பேசாமலும் இருந்திருக்காங்க. இந்த பெண்மணியை கலெக்டர் ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு வரும்போது கூட ஒரு டாடா ஏஸ் போன்ற வாகனத்தை தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா இவங்களால ஒரு பஸ்லேயோ ஒரு ஆட்டோலையோ ஏற முடியாது அப்படிங்கிறதுக்காக டாடா ஏஸை தான் வந்து கூட்டிகிட்டே வந்திருக்காங்க. இது குறித்து பேசும்போது கலெக்டர் என்ன சொன்னாங்கன்னா, அரசு அரசுடைய அத்தனை துறையும் சேர்ந்து தான் இந்த பெண்மணிக்கு இப்படி ஒரு ரிலீஃபை வந்து கொடுத்துருக்கோம். கூடிய சீக்கிரத்திலே வந்து அவங்க வந்து முதியோர் உதவித்தொகை கேட்டிருந்தாங்க, அதுக்கான ப்ராசஸும் நடந்துட்டு இருக்கு, அதையும் நாங்கள் சீக்கிரமாகவே வழங்கிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு வாரத்திலே வந்து அதுக்கான ப்ராசஸை முடிச்சு அவங்க கேட்டு வந்து அந்த ஆயிரம் ரூபாயும் கொடுக்க முயற்சி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறை திருப்பும் கூட்டத்துக்கு முதியோர் உதவியை கேட்டு தான் வந்து அந்த பாட்டி வந்திருந்தாங்க. ஆனால் தாய்மை உள்ளம் கொண்ட இந்த கலெக்டர் வந்து அந்த பெண்ணை பார்த்து அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி விசாரித்து அவருடைய உறவுக்காரர்களே வந்து கைவிட்ட நிலையிலையும் தாய்மை உள்ளத்தோட அந்த பெண்ணுக்கு வந்து உதவி செஞ்சுருக்காங்க. ஒரு சாதாரண பாட்டிக்காக ஒட்டுமொத்த அரசு இயந்திரத்தையும் பம்பரமாக சுத்த வச்சிருக்காங்க. சு சுருக்கமாக சொல்லணும்னா அந்த பாட்டிக்கே வந்து இந்த கலெக்டர் வந்து ஒரு மறுவாழ்வு கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏழ்மையான குடும்பத்திலிருந்து நல்லா படித்து இப்போ கலெக்டராக இருக்கக்கூடிய பிரியங்கா பங்கஜருடைய இந்த செயலை நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. உங்களுடைய பாராட்டுகளை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.